Agathiyar Jothidam.
வணக்கம். ஏற்கனவே திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் என்பது ஒரு பெண்ணுக்கு இருந்து ஒரு ஆணினுடைய ராசியின் அடிப்படையில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தும்ன்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு பெண் நட்சத்திரத்தை வைத்து ஆண் நட்சத்திரத்தையும் இணைத்து எந்த எத்தனை பொருத்தங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறத இப்போ பார்த்துட்டு வர்றோம். இந்த பூராட நட்சத்திரம் என்பது பெண்ணுக்கு வரும்போது இது தனுசு ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பத்து பொருத்தம் சொல்லக்கூடிய அமைப்பு எந்த ஒரு நட்சத்திரமும் வராது. ஒன்பது பொருத்தம் சொல்லக்கூடிய நட்சத்திர அமைப்பும் எதுவுமே வராது இந்த நட்சத்திரங்களுக்கு. எட்டு பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்னு பார்க்கலாம். மிருகசீரிட நட்சத்திரம் மிதுன ராசி, மக நட்சத்திரம் சிம்ம ராசி, உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசி, விசாக நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, ரேவதி நட்சத்திரம் மீன ராசி. இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் எட்டு பொருத்தங்கள் வரும், தாராளமாக எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக ஏழு பொருத்தங்கள் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வனி. இந்த அஸ்வனின்னு சொல்லக்கூடியது மேசராசிக்குள் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். புனர்பூசம் மிதுன ராசியாக தான் இருக்கணும். இந்த புனர்பூசம் சொல்லக்கூடியது கடகத்திலையும் வரும், மிதுனத்திலையும் வரும். நாம் எடுக்க வேண்டியது இந்த நட்சத்திரத்துக்கு மிதுனம் புனர்பூசமாக இருக்கணும். விசாக நட்சத்திரம் துலாம் ராசி, உத்திர நட்சத்திரம் கன்னி ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. இந்த உத்திராடம் சொல்லக்கூடியது மகரம் தனுசு இரண்டிலும் கலந்து வரும். நாம் இங்கே எடுக்க வேண்டிய விஷயம் வந்து உத்திராடம் தனுசு தான் எடுக்கணும். அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, அதே மாதிரி மகர ராசி ரெண்டையுமே எடுத்துக்கலாம், அவிட்டம் எடுத்துக்கலாம், முழு நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளலாம். பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி. இந்த பூரட்டாதின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலையும் வரும், மீனராசிலையும் வரும். இதில் கன்ஃபியூஷன் அடைய வேண்டாம். பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி மட்டும்தான் பொருத்தம் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பொருத்தங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு, இந்த சொல்லப்பட்ட அனைத்து நட்சத்திரங்களும் ஏழு பொருத்தங்கள் வரும். அதற்கு அடுத்தபடியாக ஆறு பொருத்தங்கள் வரக்கூடிய நட்சத்திரங்கள் திருவாதிரை, மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமான திருவாதிரை, அஸ்த நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் ஆறு பொருத்தங்கள் வரும். இதெல்லாம் நாம் எடுத்துட்டு ஜாதகம் எடுத்த பிற்பாடு இந்த நட்சத்திரங்கள்லாம் எடுத்து தேர்வு செஞ்சது பிறகு நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஜாதக பொருத்தம். இந்த ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஜாதக பொருத்தம் இல்லாமல் அந்த ஃபைனல் பண்ணக்கூடாது. அதில் குழந்தை அமைப்பு, செவ்வாய் அமைப்பு, ராகு கேதுக்களுடைய அமைப்பு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சனி செவ்வாயுடைய பார்வை, ரெண்டு பேருக்கும் குரு எதுவும் வக்கரமாயிருக்கா, ராகு கேதுக்களால் வந்து எந்த கிரகமும் பாதிக்கப்பட்டிருக்கிறதா, இப்படின்ற விஷயங்களை எல்லாம் நாம் பார்த்துட்டு தான் கடைசி ஒரு ஃபைனலுக்கு நம்ம ஒரு முடிவு பண்ணணும். அதன் பிறகு தான் இந்த திருமண பொருத்தத்தை முடிவுக்கு கொண்டுட்டு வரோம். அதை விடுத்துட்டு இந்த நட்சத்திரம் கொடுத்துட்டாங்க அதனால் இது எல்லாமே ஃபைனல் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதக பொருத்தத்தை பார்த்து எந்த ஒரு முடிவும் செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.